Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம திருப்பதிக்கு தான் போகிறோம். அங்கே கீழ் திருப்பதியில் என்னென்ன ஆலயங்கள் இருக்குது அதையும் பார்க்க போகிறோம். அடுத்தது மேல் திருப்பதிக்கு போய் நம்ம ஏழுமலையான தரிசிக்க போகிறோம். கண்டினியூவாக இந்த விலாகு பாருங்கள். நிறைய கோவில்கள் கீழ் திருப்பதிலேயே இருக்குது. அதையும் தொடர்ந்து பார்க்க மறக்காதீங்க. இன்றைக்கி நம்ம மாதவரம் தான் வந்திருக்கோம். இங்கே நம்ம ஏசி பஸ் ஏற்கனவே புக் பண்ணி வச்சாச்சு. நம்ம திருப்பதிக்கு வரோன்னும் பொழுது 300 ரூபாய் டிக்கெட் இது வந்து புக் பண்ணுறதுக்கு நமக்கு பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி திருமலை தேவஸ்தானத்தோட அந்த புக்கிங் இது ஓப்பன் ஆகும் பொழுது நம்ம புக் பண்ணிடுறோம், என்ன டேட் வேணுமோ அப்படின்னும் பொழுது ஈஸியாக பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு வரலாம். ஸோ ஆன்லைன் புக்கிங் இது எப்படி செய்யறது, இதை பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். 6 மணிக்கெல்லாம் பஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரெடியாக இருக்குது. அதனால் நாங்கள் 5 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். கேபு போட்டு இப்போ வந்தாச்சு. 6 மணிக்கு இதை மாதிரி காலையில் கிளம்பி வரோம் பொழுது திருப்பதி போகிறோம் அப்படின்னாவே மனசில் ஒரு சந்தோஷம்தான். எப்பயுமே சின்ன வயசில் நாங்கள் திருப்பதி போகும் பொழுது எல்லாம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போவோம். தயிர் சாதத்துலேருந்து புளி சாதத்துலேருந்து பூரி சப்பாத்தின்னுட்டு. ஸோ அப்போ போகும்பொழுது எல்லாருமே இந்த கட்டுசோறு கட்டுற பழக்கம் இருந்தது. இப்போ தான் எங்கே போனாலும் திருப்பதியில் நமக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டுலேருந்து ஹோட்டல்லேருந்து நிறையவே ஆயிடுச்சு. வாங்க நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போனோன்னா நமக்கு ஏசி பஸ் ரெடியாக இருந்தது. கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு 6 மணிக்கெல்லாம் பஸ்ஸை எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம கிளம்பி நேராக வந்து திருமலைக்கு போக போகிறதில்ல, திருச்சானூர் தான் போக போகிறோம். எப்பயுமே நம்ம தாயாரை தரிசித்த பிறகு தான் திருமலைக்கு போகணும். இது முக்கியமான ஒரு ஐதீகம். ஸோ அதன்படி தான் கிளம்புறோம். உள்ளே போன உடனே நமக்கு ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க. அடுத்தது நமக்கு டிஃபன் கொடுப்பாங்களான்னு கேட்டேன். ஆமாம், இது உனக்கு ஃப்ளைட்டு, டிஃபன் ஒன்று கொடுப்பாங்க அப்படின்னாரு எங்கள் ஹஸ்பண்ட்.
இப்போ நம்ம பெரியபாளையம் என்டர் பண்ணிட்டோம். அங்கே பார்க்குறதா பெரியபாளையம் ரேணுகாம்பாள் அம்மன் ஆலயம். இதுதான் பார்த்திங்கன்னா பெரிய ஆறு. இதுக்குள்ளே நம்ம போகும்பொழுது பெரியபாளையத்தம்மன் ஆலயம் பார்த்திங்கன்னா பெருசாக சூப்பராக கட்டிட்டு இருக்காங்க. இங்கே வந்தாங்கன்னா ஆடி மாதம் நிற்கக்கூட இடம் இருக்காது, அவ்வளோ க்ரௌடு பார்த்திங்கன்னா இருக்கும். இந்த வழியாக போயிட்டு தான் நம்ம அப்படியே சுற்றிட்டு போய் அந்த வழியாக சாமி போய் பார்ப்போம். இதுதான் பெரியபாளையத்தம்மன் கோவில் போகிற வழி. ஸோ அடுத்தது நம்ம சுருட்டப்பள்ளி தான் பார்க்க போகிறோம். பள்ளிகொண்ட ஈஸ்வரர் தேவஸ்தானம். இங்கேயே பார்த்திங்கன்னா பெரிய மண்டபங்கள்லாம் இருக்குது, தங்குற மாதிரியும் இருக்குது. இந்த ஆலயம் தான்.
இந்த இடத்துல ஒரு பெரிய நந்தி இருக்கும், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் தான் சுருட்டப்பள்ளி ஆலயம்.
அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை பள்ளி கொண்ட ஈஸ்வரர் சயனித்த கோணத்தில் சிவபெருமானை இங்கே மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த ஆலயத்துக்கு பின்னாடியே போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஆறு ஒன்று இருக்கும். அடுத்த ஒரு ஆலயத்தில் சந்திப்போம்.
காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு நாகலாபுரம் இதுக்கிட்ட விட்டாங்க. இங்கே எப்பயுமே இட்லி சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு எங்கள் ஹஸ்பண்ட். அதுவும் வேர்க்கடலை சட்னி ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும்னாங்க. ஸோ நம்ம சாப்பிட்றதுக்காக கிளம்பியாச்சு. சுற்றி பார்க்கும்போது மலைகளோட ரொம்பவே அழகாக இருந்தது இந்த இடம். வாங்க நம்ம இட்லி சாப்பிட்டுட்டு அடுத்தது பஸ்ஸுக்கு போகலாம். ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. குஷ்பு இட்லின்னு சொல்லுவாங்களே அதை மாதிரி ஒரு பஞ்சு மாதிரி இருந்தது. ஸோ இந்த இட்லியை சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்தது திருச்சானூருக்கு போயிட்டு நம்ம தாயாரை தரிசிக்க போகிறோம். கண்டிப்பாக திருமலை போகும்பொழுது திருச்சானூர் தாயாரை தரிசிக்க மறக்காதீங்க. திருச்சானூர் போகும்பொழுது சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். சோழ மன்னன் ஆகாசராஜன் அவங்களுக்கு மகளாக பிறந்தவங்க தான் பத்மாவதி தாயார். இந்த பிறவியில் வெங்கடாச்சலபதி இவங்களை ஸ்ரீனிவாச பெருமாளை மணந்து நமக்கு தாயார் காட்சி அளிக்கிறாங்க. சில காரணங்களுக்காக திருமலைக்கு போக முடியாமல் திருச்சானூர்லேயே தங்கிடுறாங்க. இதன் காரணமாக தான் கருவேப்பிலை திருமலையில் பயன்படுத்த மாட்டாங்க, கனகாம்பரம் மலர்களும் பயன்படுத்த மாட்டாங்க. 9 மணிக்கெல்லாம் நம்ம திருச்சானூர் வந்தாச்சு. நேராக திருமலைக்கு நம்ம போகலை. இப்போ போயிட்டு நம்ம பத்மாவதி தாயாரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருமலைக்கு போகலாம். குபேரர்கிட்ட கடன் வாங்கி சீரும் சிறப்புகுமா ஸ்ரீனிவாச பெருமான் பார்த்திங்கன்னா பத்மாவதி தாயாரை மணக்கிறாங்க. அதை மாதிரி மணக்கும் பொழுது எல்லா சிறப்புகளோட அந்த திருமணம் நடைபெற்றதா பத்மாவதி தாயார் சொல்கிறாங்க. உடனே ஸ்ரீனிவாச பெருமாள் சொல்கிறாரு, கனகாம்பரம் மலரும் இடம் பெறலை, ஒரு கருவேப்பிலையும் இடம் பெறலைன்னு. இந்த வார்த்தை பார்த்திங்கன்னா ரொம்பவே பத்மாவதி தாயாரை மனசை கலங்க செய்யுது. இதனால் அவங்க மேலே போகாமல் இங்கேயே தங்கிடுறாங்க. இதனால தான் கனகாம்பரமும் சரி கருவேப்பிலையும் சரி திருமலையில் பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ இங்கே நம்ம சுவாமி பார்த்தாச்சு. இப்போ நம்ம கீழே திருப்பதிக்கு போக போகிறோம். டைரெக்டாக நம்ம இப்போ திருமலைக்கு போகல. இங்கே இன்னும் ஒரு 2-3 ஆலயங்கள் இருக்குது, அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருமலைக்கு நேராக போய் நம்ம பெருமாளை பார்க்குறதோட இன்னும் ஒரு நாள் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு கீழே இருக்க திருப்பதியில் தங்கினீங்கன்னா நிறைய ஆலயங்கள் பார்க்கலாம். அது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. ஏன்னா நம்ம திருப்பதிக்கு ஒரு முறை வரோன்னும் போது எக்ஸ்ட்ரா ஒரு நாள் எடுத்துக்கிறோன்னா இன்னும் நிறைய கோவில்கள் பார்க்கலாம். இங்கே நம்ம ஸ்ரீனிவாசம் கெஸ்ட் ஹவுஸ் அதில் தான் ரூம் போட்டிருக்கோம். 250 ரூபா ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 250 ரூபா.
ஸோ அதை நம்ம போட்டுட்டு தங்கிட்டோம்னா ஒரு நைட்டு மட்டும் ஈவினிங் டைமில் நம்ம இங்கே கோவிந்தராஜ பெருமாள் இருக்கார். அடுத்தது அப்பளகுண்டான்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கோவில் இருக்குன்னாங்க. அது என்னன்னு தெரியல, நம்ம கேட்டு தெரிஞ்சுட்டு அந்த கோவிலுக்கு போகலாம். கண்டிப்பாக இங்கே நம்ம கீழ்த்திருப்பதியில் கோவிந்தராஜ பெருமாள், அடுத்தது பார்த்திங்கன்னா பார்த்தசாரதி பெருமாள் திருவல்லிக்கேணியில் நின்றுட்டு இருக்கார். இங்கே அமர்ந்த கோலத்தில் இருப்பார், ரொம்பவே அழகாக இருக்கும். இதை நம்ம ஈவினிங் பார்க்கணுன்ட்டு தான் ஸ்ரீனிவாசம் ரெஸ்ட் ஹவுஸ் இங்கே நாங்கள் ரூம் போட்டிருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது இந்த ரூம். ரொம்பவே டயர்டாக இருந்தது. ஸோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் நம்ம கோவில்களெல்லாம் போய் பார்க்கலாம். 300 ரூபாய் டிக்கெட் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணதை காட்டினா தான் இங்கே ஸ்ரீனிவாசம் ரெஸ்ட் ஹவுஸ் அதுக்கான புக்கிங் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. அது இல்லைன்னா நமக்கு இங்கே ரூம் கிடைக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை நம்ம இதை புக் பண்ணலை அப்படின்னா கூட கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஹால் ஒன்று இருக்குது. இதை மாதிரி சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு கேட் போட்டு குட்டி குட்டியாக கட்டியிருக்காங்க. இதில் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி வராங்கன்னா மொத்தமாக இது உள்ளே ஸ்டே பண்ணிக்கலாம். சின்னதாக இந்த டோரை மட்டும் க்ளோஸ் பண்ணிவிட்டு. இதுக்கு நம்ம ரூம் வந்து புக் பண்ணுற பாருங்கள், அதை மாதிரி கிடையாது. இது ஃப்ரீ ஹால், யார் வேணாலும் வந்துட்டு இதுக்குள்ளே ஸ்டே பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே நமக்கு சுடுதண்ணிலேருந்து பாத்ரூம்லேருந்து எல்லாமே இருக்குது. இதுக்கு நடுவில் நம்ம மேலே போகும்பொழுது சாப்பாடும் பார்த்திங்கன்னா கரெக்டாக மார்னிங்லேருந்து ஈவினிங்லேருந்து ஆஃப்டர்நூன்ட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ தான் நான் முதல் முறையாக இந்த கீழ்த்திருப்பதிக்கு இந்த ரெஸ்ட் ஹவுஸ்க்கு வரேன். அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க, இங்கே வந்து அன்னப்பிரசாதம் சாப்பிட்றதுக்கு வாங்கன்னிட்டு. ஸோ நாங்களும் கொஞ்சம் பசியாக தான் வந்திருந்தோம். வெளியில் ஹோட்டலில் போய் லஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தோம். ஆனால் இங்கே சுட சுட பார்த்திங்கன்னா அப்பப்போ ரெடியாகி பரிமாறிட்டு இருந்தாங்க. சுட சுட நமக்கு இப்போ சாம்பார் சாதம், தயிர் சாதம், முக்கியமாக மேல் திருப்பதியில் ரெடியாகும் பாருங்கள் தேங்காய் துவையல், அதுவும் நல்லாவே இருந்தது. ஸோ இதை சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மாலை பொழுதில் நம்ம போயிட்டு கோவிந்தராஜ பெருமாள் சன்னதி அதை தான் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். அந்த கோவிலோட வரலாறு என்ன அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருமலைக்கு போயிட்டு ஸ்ரீனிவாச பெருமாளை அவசர அவசரமாக தரிசிக்கிறதோட இங்கே நம்ம கீழ்த்திருப்பதியில் ஒரு நாள் தங்குனீங்கன்னா நிறைய ஆலயங்களும் பார்க்கலாம், பத்மாவதி தாயாரையும் பார்க்கலாம். அடுத்து மாலை பொழுதில் என்னென்ன ஆலயங்களுக்கு போக போகிறோம் இதையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பரவாயில்ல, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய திவ்ய தேசங்கள் பதிவிட்டிருக்கேன். முக்கியமாக இந்த திருமலை நிறைய முறை போயிருக்கேன், ஆனால் பதிவிடலை. இப்போ தான் நான் பதிவிட போகிறேன். எல்லாருமே திருமலை பெருமாளை பார்ப்பாங்க. அவசர அவசரமாக போய் அவசர அவசரமாக வர்றதோட இதை மாதிரி ஒன் டே எக்ஸ்ட்ரா போட்டு பிளான் பண்ணிங்கன்னா நிறைய ஆலயங்கள் நம்ம பார்க்கலாம். திருச்சானூர், ஸ்ரீனிவாச மங்காபுரம், அப்ராயகுண்டா, அடுத்தது நம்ம கீழே அலிபிரியில் போகும்பொழுது லக்ஷ்மி நாராயணர் ரொம்பவே அழகாக இருக்கும் அவரை பார்க்குறதுக்கு. படி ஏறி போகிறவங்க தான் அங்கே போய் தரிசிப்பாங்க. படி ஏறலை அப்படின்னும் பொழுது அந்த சுவாமியை பார்க்க முடியாது. அந்த ஆலயத்துக்கும் நம்ம போகலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.